ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து முத்துவை ஏதாவது செய்ய சொல்லி சொல்கிறாங்க. முத்து வந்து பார்வதிக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மனோஜ் வந்து விஜயாவோட ரூம் கதவை வந்து தட்டுறாரு. வெளியில் வர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் உன்னால தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கார்னர் பண்ணுறாங்க. முத்து வந்து சொல்கிறாரு, நீ திருடினால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரவி வந்து ரெண்டு பேர் சண்டையும் விலக்கி விடுறாரு. அந்த பிளேஸ்க்கு பார்வதி வராங்க. விஜயா வந்து ரூம்லேருந்து வெளியில் வர சொல்லி சொல்கிறாங்க. விஜயா வந்து பார்வதியை ரூம்குள்ளே இழுத்துடுறாங்க. பார்வதி வந்து சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. அப்படியே விஜயாவோட கையை பிடிச்சி வெளியிலயும் இழுத்து விட்டுறாங்க. விஜயா வந்து பார்வதியை முறைச்சு பாக்குறாங்க. ஆனா அவ தெரியாம பண்ணிட்டா, மன்னிச்சு பேசுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணாமலை வந்து சொல்றாரு, அவங்க பண்ண தப்புக்கு யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமோ அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் நான் பேசுவேன்னு சொல்றாங்க. என்னாலெல்லாம் இவகிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வந்து திட்டுறாங்க. இதுக்கு தானே நீ எதிர்பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இந்த உண்மை தெரியணும்னு தான் நினைச்சேனே தவிர நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் நினைக்கலத்த அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. விஜயா வந்து அவங்க கையில இருக்கிற வளையல எடுத்து மீனா மூஞ்சிலே எரிஞ்சிடுறாங்க. செத்தாலும் சாவனே தவிர உன்கிட்ட இறங்கி வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து சொல்றாங்க, இதுவே வேற யாராவது பண்ணியிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. மீனா வந்து ஃபீல் பண்றாங்க. Thank you.